தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது S I R பணிச்சுமை காரணமாக மத்திய பிரதேசத்திலும் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பு அலுவலர் தற்கொலை செய்து கொண்டார் என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. B L O அலுவலராக பணியாற்றிய உதயபான் சிகாரே என்கிற பள்ளி ஆசிரியர் பணிச்சுமை காரணமாக தற்கொலை செய்து கொண்டதால் அங்கு அதிர்ச்சி நிலவுகிறது. தற்போது இந்த தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே S I R பணிச்சுமை காரணமாக கேரளா மற்றும் ராஜஸ்தானில் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பு அலுவலர்கள் இரண்டு பேர் தற்கொலை செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. தற்போது S I R பணிச்சுமை காரணமாக மத்திய பிரதேசத்திலும் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பு அலுவலர் தற்கொலை செய்து கொண்டார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை தகவலாக பார்க்கிறோம்.